மகத நாட்டின் நிலவறை சிறைச்சாலையிலேயே தங்களுடைய விதி முடிய போகிறது என்று செலூக்கஸும் ஆமாத்தியரும் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று மன்னர் தனநந்தரின் விசுவாசி ஒருவர் அங்கே வந்து அவர்கள் இருவரையும் சிறைச்சாலையிலிருந்து விடுவித்து அரண்மனைக்கு வெளியே அழைத்து கொண்டு வந்தார். அவர்கள் தப்பிச் செல்வதற்கு குதிரைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அந்த நபரிடம் தன்னுடைய மகள் ஹெலனாவை பற்றி செலூக்கஸ் விசாரித்தான். ஒரு கிரேக்க பெண் அரண்மனையிலிருந்து தப்பித்து சௌராஷ்டிரா பக்கம் சென்றதாக அந்த நபர் கூறினார். அந்த நபர் கூறியதை கேட்டவுடன் ஆமாத்தியருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. செலூக்கஸ் மிகவும் கவலையுடன், அவள் எப்போது இங்கிருந்து தப்பிச் சென்றாள்? எங்கே போனாள் என்று உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். உடனே அந்த மனிதர், இப்பொழுதுதான் சிறிது நேரத்திற்கு முன்பு அவள் இங்கிருந்து சென்று விட்டாள். சௌராஷ்டிரா செல்லும் திசையில் அவள் சென்றாள். சாணக்கியர் கூட தன்னுடைய வீரர்களை அவளை பிடிப்பதற்காக அனுப்பியிருக்கிறார் என்று அந்த நபர் கூறினார். அந்த நபர் தான் சொல்ல வந்ததை முழுமையாக கூறி முடிப்பதற்குள், ஆமாத்தியரே, தாமதப்படுத்தாமல் உடனே இங்கிருந்து கிளம்புங்கள். என் மகளின் உயிருக்கு ஆபத்திருக்கிறது. அவளை உடனே நாம் காப்பாற்ற வேண்டும் என்று அவசரப்படுத்தினான். ஆமாத்தியரால் இப்போது வேறு எதுவும் யோசிக்க முடியவில்லை. உடனே அவர் செலூக்கஸை அழைத்துக் கொண்டு அந்த மனிதருடன் நிலவறையிலிருந்து வெளியே வந்தார். அவர்களுக்கு பின்னால் இரண்டு காவலர்களும் வந்தார்கள். செலூக்கஸ் தன்னுடைய மகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே மிக வேகமாக அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்தான். அந்த காவலர் சொன்னது போலவே அவர்கள் இருவருக்கும் குதிரைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அவர்களை காப்பாற்றிய அந்த நபர், நீங்கள் இருவரும் இந்த குதிரையில் ஏறி விரைவாக இங்கிருந்து தப்பித்துச் சென்று விடுங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அரண்மனைக்குள் சென்று மறைந்து விட்டார். அந்த காவலர்களும் அவர்களை அங்கிருந்து உடனே செல்லுமாறு சொல்லிவிட்டு அரண்மனையை விட்டு ஓடிவிட்டார்கள். செலூக்கஸ் குதிரையில் தாவி ஏறினான். ஆமாத்தியரால் இன்னும் நடந்ததை நம்ப முடியவில்லை. தாங்கள் இவ்வளவு எளிதாக தப்பித்தோம் என்பதை அவரால் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்த செலூக்கஸ், ஆமாத்தியரே, என்ன செய்கிறீர்கள்? சீக்கிரம் இந்த குதிரையில் ஏறுங்கள், நாம் இங்கிருந்து தப்பித்துச் செல்ல வேண்டும் என்று அவசரப்படுத்தினான். ஆனால் ஆமாத்தியரால் இன்னும் நம்ப முடியவில்லை. அவருக்கு இன்னும் சில சந்தேகங்கள் இருந்தன. என்னால் இன்னும் நடப்பதை நம்ப முடியவில்லை தளபதி செலூக்கஸ் அவர்களே. எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கின்றன. நாம் ஏதோ சதி திட்டத்தில் சிக்கிக் கொள்ளப் போவதாக என் உள்மனம் சொல்கிறது என்று ஆமாத்தியர் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது குறுக்கிட்ட செலூக்கஸ், போதும், நிறுத்துங்கள். உங்கள் மனதில் நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உடனே என் மகள் ஹெலனாவை காப்பாற்ற நாம் இங்கிருந்து சென்றாக வேண்டும். இந்த கந்தக காட்டில் மறைந்திருக்கும் என்னுடைய கிரேக்க வீரர்களை அழைத்துக் கொண்டு நாம் உடனே சௌராஷ்டிராவை நோக்கி செல்ல வேண்டும் என்று கோபமாக கூறினான். ஆமாத்தியர் இன்னும் யோசித்துக் கொண்டு நின்று கொண்டிருப்பதை பார்த்து கோபமடைந்த செலூக்கஸ், சரி, பரவாயில்லை, அப்படி என்றால் நீங்கள் இங்கேயே இருந்து உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுங்கள். நான் என் மகளை காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய குதிரையை முன்னோக்கி செலுத்த ஆரம்பித்தார். இப்பொழுது ஆமாத்தியருக்கும் வேறு வழி இல்லை. அதனால் அவர் ஒரு குதிரையில் ஏறி செலூக்கஸை பின்தொடர ஆரம்பித்தார். ஆமாத்தியரையும் செலூக்கஸையும் அரண்மனையிலிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு சென்ற அந்த நபர் இப்பொழுது ஆச்சாரிய சாணக்கியரின் அறையில் இருந்தார். அவருக்காக ஆச்சாரிய சாணக்கியர் மட்டுமல்ல, வியாபாரி மோகனதாசர் மற்றும் சம்புநாதர், செந்தூரன் ஆகிய அனைவரும் காத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் உள்ளே நுழைந்தவுடன், நீங்கள் கூறியபடியே நான் செய்துவிட்டேன் ஆச்சாரியர் அவர்களே. இப்பொழுது சிறைச்சாலையில் இருந்த செலூக்கசும் ஆமாத்தியரும் தப்பித்துச் சென்று விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் நேராக மன்னர் புஷ்பநாதனின் நாகநாட்டிற்குத்தான் செல்வார்கள் என்று கூறினார். உடனே ஆச்சாரியர், அவர்கள் இருவரும் உங்களை சந்தேகிக்கவில்லையா என்று கேட்டார். ஆமாத்தியருக்கு என்மேல் சந்தேகம் இருந்தது. அவர்தான் என்னிடம் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். அவர் என்னை முழுமையாக நம்பவில்லை. நானும் என்னால் முடிந்தவரை சமாளித்தேன் என்று அந்த நபர் கூறினார். செலூக்கசுக்கு தன்னுடைய மகள் மீது மிகுந்த அன்பும் பாசமும் உண்டு. அந்த பாசம் அவரை சிந்திக்க விடாமல் செய்துவிடும். அதனால் ஆமாத்தியருக்கு சந்தேகம் ஏற்படக்கூட அவர் வாய்ப்பு அளிக்க மாட்டான். பாவம் ஆமாத்தியரின் நிலைமை, யாரையும் சந்தேகிக்க கூட அவருக்கு சுதந்திரம் இல்லை <laughs> என்று செந்தூரன் கிண்டலாக கூறினான். ஆமாம், சித்தூரன் சொல்வது சரிதான். இப்பொழுது செலூக்கஸ் தன்னுடைய படை வீரர்களுடன் கூடிய விரைவில் புஷ்பநாதனின் நாக நாட்டை அடைந்து விடுவான் என்று நம்புகிறேன் என்று ஆச்சாரியர் கூறினார். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சம்புநாதர், மன்னிக்க வேண்டும் ஆச்சாரியர் அவர்களே, முதலில் நீங்கள் சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் வரும் வரையில் ஆமாத்தியரையும் செலூக்கஸையும் நம்முடைய சிறைச்சாலையிலேயே அடைத்து வைக்க வேண்டும் என்று கூறினீர்கள். ஆனால் இப்பொழுது எதற்காக உங்களுடைய முடிவை மாற்றிக்கொண்டீர்கள்? அரண்மனையை விட்டு வேண்டுமென்றே ஏன் அவர்கள் இருவரையும் தப்பித்து போக ஏற்பாடு செய்தீர்கள்? இதனால் ராணி ரமணிகாவின் பிடியிலிருந்து சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் தப்பிப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்டார். சரியாக கேள்வி கேட்டீர்கள் சம்புநாதரே. நான் கூட முதலில் சந்திரகுப்தன் திரும்பி வரும் வரையில் செலூக்கஸையும் ஆமாத்தியரையும் நம்முடைய கைதிகளாக இங்கே வைத்திருக்க வேண்டும் என்றுதான் விரும்பினேன். ஆனால் இதுவரை அங்கிருந்து எந்த தகவலும் வரவில்லை. இதை பற்றி விசாரிப்பதற்காகத்தான் நான் நன்மாறனை அனுப்பி வைத்தேன். கயாவும் சந்திரகுப்தனை தேடி புறப்பட்டாள். ஆனால் அவளும் திரும்பவில்லை. அப்படியெனில் அவர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகிறது. இப்பொழுது செலூக்கஸ் அங்கு செல்வதால் அங்கு ஏதேனும் அதிசயம் நிகழலாம். அந்த அதிசயம் நிச்சயமாக நமக்கு நன்மை அளிப்பதாகவே இருக்கும் என்று நம்புகிறேன் என்று ஆச்சாரியர் கூறினார். அவர் கூறியதை கேட்ட சம்புநாதர் கோபமான குரலில், நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் செலூக்கஸை மட்டும் நீங்கள் தப்பிக்க வைத்துவிட்டு ஆமாத்தியரை நம்முடைய சிறைச்சாலையிலேயே வைத்திருக்கலாம் அல்லவா? அவன் செய்த பாவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டாமா என்று கேட்டார். உடனே ஆச்சாரியர் புன்னகையுடன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நிச்சயம் அந்த ஆமாத்தியர் இங்கு திரும்பி வருவார் என்று கூறினார். அதன் பிறகு சம்புநாதர் வேறு எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஆச்சாரியர் மனதில் ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். செலூக்கஸ் மற்றும் காந்தார மன்னர் ஹம்பி இருவரும் தான் நம்முடைய பெரிய எதிரிகள். ஆனால் இப்பொழுது அவர்கள் இருவருமே ஆதரவற்ற நிலையில் இருக்கிறார்கள். காந்தாரா நாடு செலூக்கஸின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. செலூக்கஸோ தன்னுடைய மகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். இப்போதைக்கு ஹம்பியால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது.
அதே போல செலூக்கஸ் தன்னுடைய மகள் பாதுகாப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதனால் இப்பொழுது நாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடல் வணிகத்தை தொடங்கலாம் என்று ஆச்சாரியர் கூறிவிட்டு மோகனதாசரை பார்த்து, என்ன மோகனதாசரே என்று அவரை கேள்விக்குறியாக பார்த்தார். உடனே மோகனதாசர், தாராளமாக தொடங்கலாம் ஆச்சாரியர் அவர்களே. முதல் கட்ட சுரங்கத்தில் கிடைத்த விலை மதிப்பற்ற உலோகங்கள் மற்றும் கனிமங்கள் அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்வதற்கு ஏற்ற வகையில் தயார் நிலையில் இருக்கின்றன. அவற்றை ஏற்றுமதி செய்வதற்கு குறைந்தபட்சம் 2 கப்பல்கள் வேண்டும் என்று கூறினார். அவர் கூறியதை கேட்டவுடன் ஆச்சாரியர் மகிழ்ச்சியான குரலில், நீங்கள் கூறுவதை கேட்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாளை காலையில் உங்கள் மேற்பார்வையில் ஏற்றுமதிக்கான வேலைகளை தொடங்குங்கள். மேலும் கடல் கடந்து வியாபாரம் செய்வதற்காக உங்களுடைய வணிகர்கள் சிலரையும் கப்பலில் அனுப்பி வையுங்கள் என்று ஆச்சாரியர் உத்தரவிட்டார். அப்பொழுது செந்தூரன் குறுக்கிட்டு, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது ஆச்சாரியர் அவர்களே. கப்பல்களின் பாதுகாப்பிற்காக அவர்களுடன் ஒரு பெரிய கடற்படையை நாம் அனுப்ப வேண்டும் என்று கூறினான். இல்லை செந்தூரா, நம்முடைய கப்பல்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய கடல் கொள்ளையன் திரவியனும் அவனுடைய கூட்டாளிகளும் அழிந்து விட்டார்கள். அதனால் பெரிய அளவில் கடற்படை நாம் அனுப்ப தேவையில்லை. அதற்கு பதிலாக கப்பலின் பாதுகாப்பிற்காக நாம் சில காவலர்களை மட்டுமே அனுப்பி வைக்கலாம். அவர்களே போதுமானது என்று எனக்கு தோன்றுகிறது என்று வியாபாரி மோகனதாசர் கூறினார். அதன் பிறகு செந்தூரன் எதுவும் கேள்வி எழுப்பவில்லை. ஆனால் ஆச்சாரியர் ஏதோ சிந்தனையில் மூழ்கிவிட்டார். சிறிது நேரம் கழித்து அவர், இல்லை செந்தூரா, நீ சொல்வது சரிதான். நாம் இந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டக்கூடாது. சம்புநாதரே, நீங்கள் உடனே போய் ஒரு கடற்படையை தயார் செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார். அவர் கூறியதை கேட்டவுடன் சம்புநாதர் உடனே அங்கிருந்து புறப்பட்டார். பிறகு அவர் செந்தூரனை பார்த்து தீவிரமான குரலில், செந்தூரா, நீதான் கடற்படையை வழி நடத்த வேண்டும். நான் உன்னிடம் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறேன். நீ என்னை ஏமாற்ற மாட்டாய் என்று நம்புகிறேன். ஏனென்றால் இது மகத நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கான முக்கியமான பொறுப்பு என்று கூறினார். அவர் கூறியதை கேட்ட செந்தூரன் மிகவும் உற்சாகமாக, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் ஆச்சாரியர் அவர்களே, இந்த பொறுப்பை நான் வெற்றிகரமாக நிறைவேற்றுவேன் என்று அவன் வாக்களித்தான். அதை கேட்டவுடன் ஆச்சாரியரின் முகத்தில் ஒரு திருப்தி தெரிந்தது. அடுத்த நாள் காலை ராணி ரமணிகா மாயாஜால அரண்மனையின் ஒரு பகுதிக்கு சந்திரகுப்தனை அழைத்துக் கொண்டு வந்தாள். அந்த இடம் ஒரு பெரிய முற்றம் போல இருந்தது. ஆனால் அதன் அனைத்து பக்கங்களும் உயர்ந்த சுவர்களால் சூழப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் ஏராளமான காலாட்படை மற்றும் குதிரைப்படை வீரர்கள் இருப்பதை சந்திரகுப்தன் பார்த்தான். அது மட்டுமல்லாமல் அங்கு சில யானைகளும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தன. அதை சுட்டிக்காட்டிய ராணி ரமணிகா உற்சாகமான குரலில், சக்கரவர்த்தி சந்திரகுப்தரே, இதோ உங்களுடைய புதிய படை தயாராக இருக்கிறது. இந்த படையை வைத்து புஷ்பநாதனின் படையை நீங்கள் அழித்து அவரையும் கொன்று விடுங்கள். இனிமேல் மன்னர் புஷ்பநாதனால் ஆட்சி செய்ய முடியாது. எனவே அவர் துறவரம் சென்று விட்டார் என்று நான் நாடு முழுவதும் தகவலை பரப்பப் போகிறேன். அதனால் நாக நாட்டின் சிம்மாசனம் இனிமேல் சக்கரவர்த்தி சந்திரகுப்தருக்கு மட்டும்தான். நாளை காலையில் போர் நடக்கப் போகிறது, அதற்கு தயாராகுங்கள் என்று அவள் உற்சாகமாக கூறினாள். அவள் கூறியதை கேட்டவுடன் சந்திரகுப்தனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்கிறாய் ரமணிகா, நாளையே போர் புரிய வேண்டுமா என்று அவன் கேட்டான். அதை கேட்ட ரமணிகா உடனே, ஆம் சக்கரவர்த்தி, நாளையே போர் நடக்கப் போகிறது. இனிமேலும் நான் அந்த புஷ்பநாதனுக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்க தயாராக இல்லை. அதனால் நான் என் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. உடனே போருக்கு தயாராக வேண்டும் என்று கூறியவள் திடீரென்று தான் சொல்வதை நிறுத்திவிட்டு சந்திரகுப்தனின் முகத்தை உற்று பார்த்துவிட்டு, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சக்கரவர்த்தி என்று கேட்டாள். உடனே சந்திரகுப்தன் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு, இல்லை ரமணிகா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. புஷ்பநாதன் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக அவர் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அண்டை மாநிலங்களின் மன்னர்கள் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்றால் இந்த படையை வைத்து நான் புஷ்பநாதனை எளிதில் தோற்கடிப்பேன் என்று சந்திரகுப்தன் கூறினான். அவன் கூறியதை கேட்ட ரமணிகா கடுமையான குரலில், இல்லை சக்கரவர்த்தி, நான் சொல்வதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. மன்னர் புஷ்பநாதனை தோற்கடிக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. அவரை நீங்கள் கொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் என்னை திருமணம் செய்து கொண்டு நாக நாட்டின் சிம்மாசனத்தில் அமர முடியும். அந்த புஷ்பநாதனை நீங்கள் தோற்கடித்தாலும் அல்லது அவர் உங்களிடம் மண்டியிட்டு உயிர் பிச்சை கேட்டாலும் நீங்கள் அவரை உயிரோடு விடக்கூடாது. அவர் போர்க்களத்திலேயே கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லும் போதே ரமணிகாவின் கண்களில் ஒரு கொடூரம் தென்படத் தொடங்கியது. அதை பார்த்தவுடன் சந்திரகுப்தன் தன்னை சுதாரித்துக் கொண்டு மிகவும் எச்சரிக்கையுடன், ரமணிகா, உன்னுடைய விருப்பம் போலவே நடக்கும், கவலைப்பட வேண்டாம் என்று கூறினான். அவன் கூறியதை ரமணிகா அலட்சியப்படுத்திவிட்டு, புஷ்பநாதனை கொன்றவுடன் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் உங்களுக்கு முடிசூட்டு விழா நடைபெறும் என்று கூறியவள் சந்திரகுப்தனின் கண்களை உற்று பார்த்து, இது அனைத்தும் நாளைக்குள் நடக்க வேண்டும் என்று கடுமையான குரலில் உத்தரவிட்டாள். அவளுடைய முகத்திலிருந்து அந்த கடுமையான உணர்ச்சிகளை பார்த்த சந்திரகுப்தன் ஆபத்தை உணர்ந்து கொண்டு, ஆம், கூடிய விரைவில் நான் இந்த நாட்டின் சக்கரவர்த்தியாக மாற விரும்புகிறேன் என்று கூறினான். அவன் கூறியதை கேட்ட ரமணிகாவின் உதடுகளில் லேசான புன்னகை தோன்றியது. அவளும் உடனே, இந்த நாட்டிற்கு மட்டும் நீங்கள் சக்கரவர்த்தி கிடையாது, எனக்கும் தான் என்று கூறினாள். இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இந்த நாடு எனக்கு சொந்தம் என்றால் நீயும் எனக்கு சொந்தம் தானே என்று அவன் சாதாரணமாக கூறினான். உடனே ரமணிகா அவனுடைய முகத்தை ஆழமாக பார்த்துவிட்டு, நிறைய வித்தியாசம் இருக்கிறது சக்கரவர்த்தி. புஷ்பநாதன் என்னுடைய கணவர்தான். ஆனால் அவர் என்னை கண்டுகொள்ளவே இல்லை. அப்படியென்றால் நீங்களும் இந்த நாட்டின் சக்கரவர்த்தியான பிறகு என்னிடம் அப்படித்தான் நடந்து கொள்வீர்களா என்று கேட்டாள். அவளுடைய முகத்தையும் கண்களையும் பார்த்த சந்திரகுப்தன் முதலில் திடுக்கிட்டான். ஏனென்றால் ரமணிகா அவனிடம் இப்படி நடந்து கொண்டதில்லை. அவளுடைய இந்த முகத்தை பார்த்து அவன் உண்மையிலேயே கொஞ்சம் அதிர்ந்துதான் போனான். உடனே அவன் சுதாரித்துக் கொண்டு போலியான கோபத்துடன், அப்படி என்றால் என்னை நீ சந்தேகிக்கிறாயா என்று சந்திரகுப்தன் கேட்கவும், நான் உங்களை சந்தேகிக்கவில்லை சக்கரவர்த்தி, எச்சரிக்கை செய்கிறேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு அந்த படைகள் இருந்த இடத்தை நோக்கி நடந்தவள், இந்த நாட்டின் மன்னராக புஷ்பநாதன் இருந்தாலும் இந்த படைகள் அனைத்தும் எனக்குத்தான் விசுவாசமாக இருக்கின்றன. இந்த அமைப்பு எதிர்காலத்திலும் தொடர வேண்டும். நீங்கள் சிம்மாசனத்தில் இருந்தாலும் இந்த படைகள் எப்பொழுதுமே என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்துதான் நடக்க வேண்டும். அதனால் நீங்கள் என்னை ஏமாற்றலாம் என்று எப்பொழுதும் நினைக்க வேண்டாம் என்று அவள் மிரட்டலான குரலில் கூறினாள். ரமணிகாவின் இந்த முரட்டுத்தனமான நடத்தையை பார்த்த சந்திரகுப்தன் மிகவும் கோபம் கொண்டான். அவளுடைய மிரட்டலை கேட்ட சந்திரகுப்தனின் ரத்தம் கொதித்தது. கோபத்தில் அவனுடைய கை நரம்புகள் முறுக்கேறியது. அவன் எந்த பெண்ணிடமும் கை ஓங்க மாட்டேன் என்று சபதம் எடுக்காமல் இருந்திருந்தால் ஒன்றுபட்ட பாரதம் என்ற புனிதமான நோக்கத்தை ஆச்சாரியர் தன்னிடம் ஒப்படைக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் அவன் ரமணிகாவின் தலையை தனியாக எடுத்திருப்பான். அந்த அளவுக்கு அவனுக்கு ரமணிகாவின் மீது ஆத்திரம் வந்தது. அப்பொழுது ரமணிகா திரும்பி வந்து, சக்கரவர்த்தி சந்திரகுப்தரே, வாருங்கள், இப்பொழுது நாம் உங்களுடைய அறைக்கு செல்லலாம். நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள் என்று கூறியவள் வேகமாக படிக்கட்டுகள் வழியாக ஏறி அரண்மனைக்குள் சென்றாள். தன்னுடைய கோபம், ஆத்திரம், ஆவேசம் அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொண்ட சந்திரகுப்தன் அவளை பின்தொடர்ந்து அமைதியாகச் சென்றான். ஒருவேளை தன் மீது அவளுக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். நேற்று இரவு தான் கயாவை ரகசியமாகச் சென்று சந்தித்தது அவளுக்கு தெரிய வந்திருக்கலாம் என்று அவன் நினைத்தான். ரமணிகா தன்னை இந்த அரண்மனையில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்று சுதந்திரம் அளித்திருந்தாலும் அவளுடைய முழு கண்காணிப்பு தன் மீது இருக்கும் என்று அவனுக்கு தெரியும். தன்னுடைய அறைக்கு வந்த சந்திரகுப்தன் இதை பற்றியே நீண்ட நேரம் யோசித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று இதை பற்றி தன்னுடைய மனதில் இருந்த எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு மறுநாள் நடக்கவிருக்கும் போரை பற்றி அவன் யோசிக்க ஆரம்பித்தான். மறுநாள் அவன் புஷ்பநாதனுடன் போரிடுவது மட்டுமல்லாமல் அவரை கொன்றுவிட்டு ரமணிகாவை திருமணம் செய்து கொண்டு நாக நாட்டின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். இதை எப்படி தவிர்க்கலாம் என்று அவன் யோசித்தான். ஆனால் அவனுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. அதே நேரம் ரமணிகா நாளைய போருக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் நிலையில் வைத்திருந்தாள். தன்னுடைய படை தளபதிகளை அழைத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கினாள். பிறகு அவள் தன்னுடைய பணிப்பெண்கள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம், நாளை நடக்கவிருக்கும் போரில் உங்களுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் அனைவரும் போர்க்களத்தில் ஒவ்வொரு மூலையிலும் நிறுத்தப்படுவீர்கள். உங்கள் கண்கள் சந்திரகுப்தனின் மீது இருக்க வேண்டும். முழு எச்சரிக்கையுடன் நீங்கள் அவரை கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய பார்வையிலிருந்து அவர் ஒரு கணம் கூட மறைந்து விடக்கூடாது. நாளை ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் உங்கள் உயிர் போய்விடும், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவள் உத்தரவிட்டாள். ரமணிகாவின் இந்த உத்தரவை கேட்ட தலைமை பணிப்பெண், மன்னிக்க வேண்டும் ராணி, தாங்கள் சக்கரவர்த்தி சந்திரகுப்தரின் பாதுகாப்புக்காக இந்த ஏற்பாடுகளை செய்கிறீர்களா அல்லது அவர் மீது இருக்கும் சந்தேகத்தால் இந்த ஏற்பாடுகளை செய்கிறீர்களா என்று கேட்டாள். அதை கேட்ட ராணி ரமணிகா, இரண்டுமேதான். நான் சந்திரகுப்தரை இழக்க விரும்பவில்லை. அதே நேரம் அவர் எந்த தந்திரமும் செய்ய வாய்ப்பளிக்கவும் நான் விரும்பவில்லை என்று கூறினாள். அப்படியானால் சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் இன்னும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லையா என்று அந்த பெண் கேட்டாள். அதை கேட்ட ரமணிகாவின் முகத்தில் கோபம் கொப்பளித்தது. அவள் ஆவேசமாக, இந்த ரமணிகாவின் பிடியிலிருந்து யாராலும் அவ்வளவு எளிதில் தப்பித்துச் செல்ல முடியாது.
ஒருவேளை அவர் என்னிடமிருந்து தப்பித்துச் செல்லலாம் என்று நினைத்தால் அடுத்த நிமிடமே அவர் கொல்லப்படுவார். இப்பொழுது தேவையற்ற கேள்விகளை கேட்டு என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். நான் சொன்ன வழிமுறைகளை மட்டும் பின்பற்றுங்கள். இதில் ஒரு சில தவறு கூட நடக்கக்கூடாது. நினைவில் இருக்கட்டும் என்று அவள் ஆணையிட்டாள். அதன் பிறகு அந்த பெண் எதுவும் சொல்லவில்லை. அவள் மற்ற அனைவரையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள். பிறகு ரமணிகா தன்னுடைய மாய அரண்மனையில் கயா தங்கியிருக்கும் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் ஆச்சாரியரின் தலைமை ஒற்றன் நன்மாறன் உக்கிரசேனர் திரும்பி வருவதற்காக நாக நாட்டிற்கு வெளியே இருந்த ஒரு வனாந்தரத்தில் ஆவலுடன் காத்திருந்தான். அவரும் கயாவும் சந்திரகுப்தனை அழைத்துக் கொண்டு வருவார்கள் என்று அவன் நேற்று இரவு முழுவதும் தூங்காமல் வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவர்கள் மூவரும் இன்னும் திரும்பி வரவில்லை. அடுத்த நாள் பொழுதும் புலர்ந்துவிட்டது. நேரம் செல்ல செல்ல நன்மாறனின் விரக்தி அதிகரிக்கத் தொடங்கியது. அவன் தன்னுடன் இருக்கும் போர் வீரர்களை பார்த்து, ஒருவேளை கயாவும் ராணி ரமணிகாவின் மாய வலைக்குள் சிக்கிக் கொண்டாளோ என்னவோ தெரியவில்லை. அப்படி இல்லை என்றால் அவள் இந்நேரம் சந்திரகுப்தரை அழைத்துக் கொண்டு திரும்பி வந்திருப்பாள். அநேகமாக சந்திரகுப்தர், உக்கிரசேனர், கயா மூவரும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இல்லை என்றால் இவ்வளவு தாமதமாக வாய்ப்பில்லை என்று அவன் கூறினான். புஷ்பநாதனின் வேசிகளுடன் சண்டை போட்டதில் நன்மாறனின் உடல் முழுக்க ஆழமான காயங்கள் இருந்தன. கயாவின் சிகிச்சையில் அவன் உடல் ஓரளவு தேறியிருந்தது. காயங்கள் வெகு விரைவாக ஆறிக்கொண்டிருந்தது. தன்னுடைய இடத்திலிருந்து எழுந்த நன்மாறன், இனிமேலும் என்னால் பொறுமையாக காத்துக்கொண்டு இங்கு இருக்க முடியாது. நான் மீண்டும் எப்படியாவது ரமணிகாவின் மாய அரண்மனைக்குள் நுழைய முயற்சி செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்ப போனான். ஆனால் அப்போது திடீரென்று அங்கே ஒரு குரல் கேட்டது. நன்மாரா, ரமணிகாவின் அரண்மனைக்குள் இனிமேல் நுழைய வழியே இல்லை என்று அந்த குரல் கூறியது. உடனே அனைவரும் குரல் வந்த திசையை திரும்பி பார்த்தார்கள். அங்கே உக்கிரசேனர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் நன்மாறன் மற்றும் படை வீரர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர் மட்டும் தனியே வந்திருப்பதை பார்த்த நன்மாறனுக்கு தன்னுடைய சந்தேகம் சரி என நிரூபணமாகிவிட்டது என்று புரிந்து கொண்டான். அவனுடைய விரக்தி இன்னும் அதிகரித்தது. அப்படியென்றால் கயாவும் ரமணிகாவின் மாய அரண்மனைக்குள் மாட்டிக்கொண்டாளா? சொல்லுங்கள் உக்கிரசேனரே என்று அவன் கேட்டான். உக்கிரசேனர் மிகவும் ஏமாற்றத்துடன், ஆமாம், அந்த பெண் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து சந்திரகுப்தரை காப்பாற்ற முயற்சி செய்தாள். ஆனால் அது பலனளிக்கவில்லை. அவளும் ரமணிகாவின் அரண்மனையில் மாட்டிக்கொண்டாள் என்று நினைக்கிறேன். அதனால்தான் ரமணிகா செயற்கை ஏரிக்கு செல்லும் பாதை அனைத்தையும் மூடிவிட்டாள். நான் கயா திரும்பி வருவதற்காக நீண்ட நேரமாக அங்கே ஒளிந்து கொண்டிருந்தேன். ஆனால் கயா திரும்பி வரவே இல்லை. அதற்கு பதிலாக ராணி ரமணிகாவின் ஒற்றனும் பணிப்பெண் மற்றும் ரமணிகாவின் சிப்பாய்களும் அங்கே வந்தார்கள். அவர்கள் என்னை பார்த்து விட்டார்கள். அதனால் வேறு வழியில்லாமல் நான் அங்கிருந்து தப்பித்து வந்து விட்டேன். அந்த வீரர்களும் என்னை பின்தொடர்ந்து வந்தார்கள். ஆனால் நான் இரவு முழுவதும் அந்த நகரத்திலேயே யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கொண்டிருந்தேன். பிறகு வாய்ப்பு கிடைத்தவுடன் அங்கிருந்து தப்பித்து இங்கே வந்து விட்டேன் என்று கூறினார். உக்கிரசேனர் கூறிய கதையை கேட்டவுடன் நன்மாறனின் விரக்தி இன்னும் அதிகரித்தது.
கடவுளே, நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டே செல்கிறது என்று அவன் கூறுவதற்குள் குறுக்கிட்ட உக்கிரசேனர், நன்மாரா, நாளை இதைவிட இன்னும் மோசமாக நிலைமை மாறப்போகிறது. அதாவது சக்கரவர்த்தி சந்திரகுப்தனுக்கும் புஷ்பநாதனுக்கும் நாளை போர் நடக்கப் போகிறது என்று அந்த நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை இந்த நாட்டின் மன்னர் யார் என்று நிர்ணயம் செய்ய போகிறார்களாம் என்று உக்கிரசேனர் கூறினார். உக்கிரசேனர் கூறியதை கேட்ட நன்மாறன், அப்படியென்றால் சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் புஷ்பநாதனுக்கு நாளை முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு ரமணிகாவை திருமணம் செய்து கொண்டு நாக நாட்டின் அரண்மனை சிம்மாசனத்தில் அமரப்போகிறாரா என்று கேட்டான். ஆமாம் நன்மாரா, அப்படித்தான் இருக்கும். இந்த ரமணிகா மிகவும் பொல்லாத சூனியக்காரி. நடப்பது அனைத்தையும் பார்க்கும் பொழுது சக்கரவர்த்தி சந்திரகுப்தன் அவளுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக இருப்பது உறுதியாகிவிட்டது. இல்லையென்றால் அவன் இந்நேரம் எப்படியாவது அந்த பொல்லாதவளிடமிருந்து தப்பித்து வந்திருப்பான் என்று உக்கிரசேனர் கூறினார். அதை கேட்ட நன்மாறன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவன் மனதுக்குள் பலமான யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. அதே நேரம் உக்கிரசேனரின் விரக்தி ஒவ்வொரு கணமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. திடீரென்று நன்மாறன், உங்களுடைய நண்பர் இரண்டு எதிரிகளுக்கு இடையில் சிக்கிக் கொண்டால் அத்தகைய சூழ்நிலையில் பலவீனமான எதிரியுடன் சமரசம் செய்து உங்கள் நண்பரை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று ஆச்சாரியர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று நன்மாறன் கூறினான். அவன் கூறியதை கேட்ட உக்கிரசேனருக்கு குழப்பமாக இருந்தது. நீ என்ன சொல்கிறாய் நன்மாரா, கொஞ்சம் புரியும்படி சொல் என்று அவர் கூறினார். உடனே நன்மாறன் உக்கிரசேனரிடம் தன்னுடைய திட்டத்தை விளக்கத் தொடங்கினான். அவன் சொல்வதை கேட்டவுடன் இவ்வளவு நேரம் விரக்தியில் இருந்த உக்கிரசேனரின் முகம் பிரகாசிக்கத் தொடங்கியது. மறுபுறம் மகத நாட்டின் நிலவறை சிறைச்சாலையிலிருந்து தப்பித்து வந்த செலூக்கஸ் மற்றும் ஆமாத்தியர் இருவரும் நேராக கிரேக்க வீரர்கள் மறைந்திருந்த கந்தக காட்டின் எல்லையை அடைந்தார்கள். செலூக்கஸ் மற்றும் ஆமாத்தியரை பார்த்தவுடன் அவர்கள் அனைவரும் வெளியில் வந்தார்கள். குதிரையிலிருந்து இறங்காமல் தன்னுடைய படை வீரர் ஒருவரை அருகில் அழைத்து, நீ உடனே காந்தார நாட்டிற்கு புறப்பட்டு சென்று சௌராஷ்டிரா திசையில் ஒரு பெரிய படையை அனுப்பும்படி டிமின்ட்ராசிடம் சொல். அங்கு இருக்கும் ஒவ்வொரு சிறிய மாகாணம் உட்பட அனைத்து நாடுகளையும் நாம் கைப்பற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டான். அதை கேட்டவுடன் அந்த சிப்பாய் உடனடியாக அங்கிருந்து காந்தாரத்திற்கு புறப்பட்டான். மற்ற வீரர்களை அழைத்து, நீங்கள் அனைவரும் என்னுடன் சௌராஷ்டிராவை நோக்கி வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய குதிரையை முன்னோக்கி செலுத்த ஆரம்பித்தான். அப்பொழுது அவனை தடுத்து நிறுத்திய ஆமாத்தியர், தளபதி செலூக்கஸ் அவர்களே, நீங்கள் அவசரப்பட வேண்டாம். ஏனென்றால் இவையெல்லாம் அந்த தந்திரக்காரன் சாணக்கியனின் வேலைதான் என்று எனக்கு தோன்றுகிறது. அவன் வேண்டுமென்றேதான் நம்மை அரண்மனையிலிருந்து தப்பிக்க வைத்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் ஹெலனா சௌராஷ்டிரா செல்லும் திசையில் தப்பித்து ஓடிவிட்டாள் என்று அவன் வேண்டுமென்றே நம்மிடம் பொய் சொல்லி இருக்கிறான். நாம் சௌராஷ்டிரா திசைக்கு செல்வதால் அந்த சாணக்கியனுக்கு ஏதோ பலன் கிடைக்கப் போகிறது. அதனால் தான் அவன் நம்மை தப்பிக்க வைத்திருக்கிறான். இல்லையென்றால் நாம் நினைத்தாலும் அங்கிருந்து நம்மால் தப்பித்து வந்திருக்க முடியாது. எனக்கு என்னவோ சந்தேகமாகவே இருக்கின்றது என்று ஆமாத்தியர் கூறினார். ஆமாத்தியர் கூறியதை கேட்டவுடன் செலூக்கஸுக்கு கோபம் வந்தது. அவன் அவரை பார்த்து முறைத்துக் கொண்டு, உங்களுடைய கோணல் புத்தி இப்பொழுது குப்பையாகிவிட்டது. நாம் சிறையில் இருக்கும் பொழுது உங்களை பழி வாங்குவதற்காக அந்த சாணக்கியன் சிறையில் அடைத்ததாக சொன்னீர்கள். இப்பொழுது என்னவென்றால் வேண்டுமென்றே அவர் நம்மை விடுவித்து விட்டதாக சொல்கிறீர்கள். நீங்கள் ஏன் இப்படி நேரத்திற்கு ஏற்றாற் போல முரண்பாடாக நடந்து கொள்கிறீர்கள்? நீங்கள் சொல்வது அனைத்தையும் நம்புவதற்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. என்னிடமே உங்களுடைய வேலையை காட்டலாம் என்று நினைக்காதீர்கள் என்று அவன் கோபமாக கூறினான். அதை கேட்டு ஆமாத்தியர் எதுவும் சொல்லாமல் அமைதியாகிவிட்டார். ஏனென்றால் என்ன சொன்னாலும் அவன் நிச்சயமாக கேட்க மாட்டான். அது அனைத்துமே வீண் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஏனென்றால் அந்த அளவுக்கு சாதுரியமாக யோசித்து சாணக்கியர் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் நினைத்தபடி எதுவும் நடக்கப் போவதில்லை என்று அவருக்கு தெளிவாக புரிந்தது. ஆமாத்தியர் அமைதியாக இருப்பதை பார்த்த செலூக்கஸ், இங்கே பாருங்கள் ஆமாத்தியரே, எனக்கு இப்பொழுது நீங்கள் தேவையே இல்லை. நான் நினைத்தால் உங்களை இப்பொழுதே கூட கொல்ல முடியும். ஏனென்றால் நான் முன்பே சொன்னது போல ஹெலனா மற்றும் சாணக்கியரை பற்றி நீங்கள் கூறியது அனைத்துமே தவறாகிவிட்டது. அப்படி நடந்தால் நான் உங்களை கொல்வேன் என்று முன்பே சொல்லி இருந்தேன். ஆனாலும் நான் இப்பொழுது உங்களை கொல்லப் போவதில்லை. நீங்கள் விசுவாசமான மற்றும் திறமையான அரசியல்வாதி என்பதால் தான் நான் உங்களை இப்பொழுது உயிருடன் விடுகிறேன். ஒருவேளை உங்கள் மனதில் இன்னும் இந்த சாணக்கியரையும் சந்திரகுப்தனையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இங்கிருந்து நேராக நீங்கள் காந்தாரத்திற்கு செல்லலாம். அப்படி இல்லை என்றால் என்னுடன் வாருங்கள் என்று கோபமாக கூறினான். இப்பொழுது காந்தாரா நாட்டு மன்னர் ஹம்பியும் அவருக்கு எதிரியாகிவிட்டார். அதனால் காந்தாரத்திற்கு திரும்பிச் செல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு இப்பொழுது செலூக்கஸின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. வேறு ஏதேனும் சிறிய நாட்டுக்கோ அல்லது ஊர்களுக்கோ சென்று தஞ்சம் அடைவதை விட செலூக்கஸுக்கு விசுவாசமாக இருப்பதே சிறந்தது. ஒருவேளை செலூக்கஸுக்கு விசுவாசமாக இருந்தால் எதிர்காலத்தில் தனக்கு ஏதேனும் சிறந்த நன்மைகள் கிடைக்கும் என்று முடிவுக்கு வந்த ஆமாத்தியர், நீங்கள் சொல்வதை நான் யோசித்து பார்த்தேன் தளபதி செலூக்கஸ் அவர்களே. தற்பொழுது நான் இருக்கும் சூழ்நிலையில் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பதே சிறந்தது என்று கருதுகிறேன். அதனால் நான் உங்களுடனே வருகிறேன். இங்கிருந்து சௌராஷ்டிரா வெகு தொலைவில் உள்ளது. உங்கள் மகள் ஹெலனாவை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கப் போகிறீர்கள்? அது குறித்து உங்களுக்கு ஏதேனும் யுக்திகள் இருக்கிறதா? இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றிணைந்த பாரதம் என்ற நோக்கத்திற்காக சந்திரகுப்தரும் சௌராஷ்டிராவை நோக்கி தன்னுடைய படைகளுடன் சென்று கொண்டிருக்கிறார். அவரை நாம் எந்த நேரமும் எதிர்கொள்ள நேரிடும் என்று ஆமாத்தியர் கூறினார். அவர் கூறியதை கேட்டு செலூக்கஸ் கடுமையான குரலில், இப்பொழுது என்ன நடந்தாலும் பரவாயில்லை ஆமாத்தியரே, என் மகள் ஹெலனாவின் முன் எனக்கு எதை நினைத்தும் கவலையோ பயமோ கிடையாது. சௌராஷ்டிராவுக்கு செல்லும் வழியில் இருக்கும் அனைத்து நாடுகளையும் நாம் கைப்பற்றிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறினார். அதை கேட்ட ஆமாத்தியர் திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்தவர் போல, சரி, அப்படியானால் நாம் நேரத்தை வீணாக்காமல் நேராக மன்னர் புஷ்பநாதனின் நாக நாட்டிற்கு செல்ல வேண்டும். அநேகமாக உங்கள் மகள் ஹெலனா அங்குதான் இருப்பாள் என்று எனக்கு தோன்றுகிறது.
ஏனென்றால் நாம் செல்லும் திசையில் முதலில் இருக்கும் பெரிய நாடு நாக நாடுதான். அந்த நாட்டை நாம் முதலில் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் அதை சுற்றி இருக்கும் அனைத்து நாடுகளும் தானாகவே நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். சாணக்கியன் சொல்வது போல உண்மையிலேயே உங்கள் மகள் ஹெலனா மகத நாட்டின் அரண்மனையிலிருந்து ஓடி போயிருந்தால் நிச்சயமாக அவள் நாக நாட்டிற்குத்தான் சென்று இருப்பாள் என்று அவர் தெளிவாக கூறினார். அவர் கூறியதை கேட்டவுடன் செலூக்கஸுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்று சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் ஆமாத்தியரின் இந்த அறிவுரை இந்த நேரத்தில் மிகவும் பொருத்தமாக இருப்பதாக அவருக்கு தோன்றியது. உடனடியாக அவர் தன்னுடைய குதிரையை நாக நாட்டின் பக்கம் திருப்பினார். ஆமாத்தியரும் கிரேக்க படைகளும் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். ஆமாத்தியரின் கணிப்பு சரியானது என்று நிரூபிக்கப்படுமா? செலூக்கஸும் சந்திரகுப்தரும் சந்திப்பார்களா? சந்திரகுப்தனை ராணி ரமணிகாவின் பிடியிலிருந்து காப்பாற்ற உக்கிரசேனரும் நன்மாறனும் என்ன புதிய திட்டம் போட்டிருக்கிறார்கள்? தெரிந்து கொள்ள மேலும் கேளுங்கள்.